Virakesari யின் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக நீங்கள் அவற்றை குறுஞ்செய்தி வடிவில் பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை நாம் டயலாக் வலையமைப்பினூடாக செய்திருக்கின்றோம். ஆர் இ ஜி இடைவெளி வி கே என பதிவிட்டு எட்டு ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு எஸ் எம் எஸ் ஒன்றை அனுப்புவதனூடாக நீங்கள் இந்த செயலியை செயற்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே அதனைத் தொடர்ந்து இந்த ஒன்பதாவது பாராளுமன்ற தேர்தல் இப்பொழுது மிக விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அநேகமான தேர்தல் முடிவுகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஹம்பாந்தோட்டை மாவட்டம் திஸ்ஸமகாராம தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. திஸ்ஸமகாராம தேர்தல் பகுதி தொகுதியை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொன்னூற்றி மூன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று முன்னிலையிலே இருக்கின்றது. மிகப்பெரியதொரு முன்னிலையை இந்த திஸ்ஸமகாராம தேர்தல் தொகுதியில் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை மட்டுமே இந்த தேர்தல் தொகுதியிலே பெற்றுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மற்றும் ஒரு தேர்தல் தொகுதியான யாழ் மாவட்டம் உடுப்பிட்டி தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது ஸ்ரீலங்கா மன்னிக்கவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆறாயிரத்தி இருநூற்றி பதினான்கு வாக்குகளையும், தமிழ் மக்கள் தே தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளன.
ஆகவே இந்த வகையிலே ஆஹ் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஆதிக்கத்தை பற்றி நாங்கள் ஏற்கனவே கதைத்திருந்தோம். அது இந்த உடுப்பிட்டி தேர்தல் தொகுதியிலும் தெளிவாக புலப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பதுளை மாவட்டம் மகியங்கனை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. பதுளை மாவட்டம் மகியங்கனை தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கிற அதேவேளை இரண்டாம் இடத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு வாக்குகளை பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து அதனையடுத்து மட்டக்களப்பு மாவட்டம் கல்குடா தேர்தல் தொகுதிக்கான பெறுபேறுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இருபதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி பதினேழாயிரத்தி முன்னூற்றி பன்னெண்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பதினைந்தாயிரத்தி பதினைந்தாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு வாக்குகளையும் பெற்றுள்ளன.
அதனைத் தொடர்ந்து திருகோணமலை மாவட்டத்துக்குரிய தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. திருகோணமலை மாவட்டம் நாங்கள் ஏற்கனவே கூறியது போல தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக செறிந்து வாழ்கின்ற ஒரு மாவட்டம்.
அந்த தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளை பார்க்கின்ற இடத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான் திருகோணமலை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பிலே மிகப்பெரிய ஆக்கிரமிப்பை செலுத்தியிருக்கிறது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணியிலே இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதற்கு அதற்கு பின்னதாக தேசிய மக்கள் சக்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சி இந்த தபால் மூல வாக்களிப்புகளிலே வெறுமனே இருநூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகளை தான் பெற்றிருக்கின்றது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
ஆஹ் மற்றொரு விடயமாக ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டை என வர்ணிக்கப்படும் கொழும்பு மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகள் வெளியாகியுள்ளன. அதில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளது. ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி எட்நூற்றி ஒரு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளன. இந்த இடத்தில் ஐக்கிய தேசிய ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டையாக வர்ணிக்கப்படும் கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்து சந்தித்திருப்பதை இங்கு காணக்கூடியதாக உள்ளது.
நிச்சயமாக லூசியஸ், அதாவது நாங்கள் ஏற்கனவே கதைத்திருந்த ஒரு விஷயம், ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய கடந்த காலத்திலே எப்பொழுதுமே தோற்காத பல இடங்களை இந்த தேர்தலில் தோற்றிருக்கிறது. உதாரணமாக மதுரை மாவட்டத்தை சொல்லலாம். இப்பொழுது கொழும்பு மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராக வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வளவு காலமுமே ஐக்கிய தேசிய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்த ஒரு விஷயம், தமிழர்கள் சரிந்து வாழ்கின்ற இடங்களிலே அநேகமாக ஐக்கிய ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆதரவு இருந்தது. அந்த ஆதரவும் இங்கே வீழ்ச்சி அடைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து ரத்தினபுரி மாவட்டத்திற்கான தபால் மூல முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அங்கேயும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறது. தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி அங்கே எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கிறது.
மற்றும் ஒரு களுத்துறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி நூற்றி பதினோரு வாக்குகளையும் பெற்றுள்ளன.
அவற்றை தொடர்ந்து ரத்தினபுரி மாவட்டத்தினுடைய ரத்தினபுரி தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வரப்பெற்றிருக்கின்றன. ரத்தினபுரி தேர்தல் தொகுதியை பார்க்கின்ற இடத்திலே அங்கேயும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய ஆதிக்கம் தான் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆஹ் ஏனைய கட்சிகளை விட மூன்று மடங்கு அதிகமான வாக்குகளை அங்கே பெறக்கூடியதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வசமாகி இருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி பதினாறு வாக்குகளை பெற்றிருக்கின்றன. இவற்றிற்கு அடுத்தபடியாக இருக்கிற கட்சி எதுவென்று பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை மட்டுமே அந்த நுவரெலியா மாவட்ட மன்னிக்க வேண்டும் ரத்தினபுரி மாவட்டத்தினுடைய ரத்தினபுரி தேர்தல் தொகுதியிலே பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடுத்தபடியாக அனுதா அனுராதபுரம் மாவட்டம் மிகுந்தலை தேர்தல் தொகுதிக்கான வாக்கு பெறுபேறுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்றி நூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுள்ளன.
அதற்கு அடுத்தபடியாக புத்தளம் மாவட்டத்தினுடைய வெண்ணப்பூவ தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. வெண்ணப்பூவ தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்க்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று முன்னிலை பெறுகிறது. தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி பதினையாயிரத்தி முன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று அடுத்த நிலையிலும், ஐக்கிய தேசிய கட்சி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நான்காவதாகவும் இருக்கிறது.
அடுத்ததாக களுத்துறை மாவட்டம் அகலவத்தை தேர்தல் தொகுதி எட்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நானூத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளன.
அதற்கு அடுத்தபடியாக ரத்னபுரி மாவட்டத்தினுடைய கொலன்ன தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். கொலன்ன தேர்தல் தொகுதியை பார்க்கின்றபடி பார்க்கின்ற இடத்திலே அதிகபட்சமான வாக்குகள் பதிவான தேர்தல் தொகுதிகளில் ஒன்றாக நாங்கள் இதை கருத முடியும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இங்கே எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. அதற்கு அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி பதினான்கு, கிட்டத்தட்ட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நான்கு மடங்கு வாக்குகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதன் பின்னதாக தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளுடன் அடுத்த நிலையிலும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி நூ நூற்றி நான்கு வாக்குகளுடனும் இருக்கிறது.
அடுத்ததாக களுத்துறை மாவட்டம் புலத்சிங்கள தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் புலத் புலத்சிங்கள தொகுதி முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பதினைந்தாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளன.
அதற்கடுத்ததாக கண்டி மாவட்டத்தினுடைய கம்பளை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. கண்டி மாவட்டமும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மிக பலம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக காணப்பட்ட ஒரு மாவட்டம். அங்கே கம்பளை தேர்தல் தொகுதியை பார்க்கின்ற இடத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் முன்னிலை வகிக்கிறது. நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று இரண்டாவது நிலையில் இருக்கிறது. இதுவரை கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையிலே ஒரு சுயேட்சை குழு மூன்றாவது நிலையிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்ற இடமாக நாங்கள் இந்த கண்டி மாவட்டத்தினுடைய கம்பளை தேர்தல் தொகுதியை காணக்கூடியதாக இருக்கிறது. சுயேட்சை குழு ஒன்று இரண்டாயிரத்தி நூற்றி ஒரு விருப்பு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளுடன் நான்காம் இடத்திலும், இன்னும் ஒரு சுயேட்சை குழுவான சுயேட்சை குழு பதினொன்று ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும் இருக்கின்றமை இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம். இதுவரை வந்த தேர்தல் முடிவுகளிலே சுயேட்சை குழுக்கள் இரண்டு முதல் ஐந்து இடங்களுக்குள்ளே பட்டியல்படுத்தப்பட்ட முதல் சந்தர்ப்பமாக இந்த தேர்தலில் நாங்கள் இதை காணக்கூடியதாக இருக்கிறது.
இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளை நாம் தற்போது உங்களிடம் முன்னிலை முன்னிலைப்படுத்தினோம். மேலும் தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள எம்முடன் இணைந்திருங்கள்.
நிச்சயமாக அடுத்ததான வர இருக்கின்ற தேர்தல் முடிவுகளுடன் உங்களை சந்திக்கின்ற வரை இப்பொழுது நாங்கள் விடைபெறுகிறோம். இன்னும் ஒரு தேர்தல் தொகுதி முடிவுகளுடன் உங்களை வெகு சீக்கிரத்திலே சந்திக்கிறோம். தொடர்ந்தும் Virakesariயுடைய யூடியூப் பக்கத்தினூடாகவும் பேஸ்புக் பக்கத்தினூடாகவும் எங்களுடைய வலைதளத்தினூடாகவும் இணைந்திருங்கள். நன்றி.